ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாத்துக்கும் குட் மார்னிங், ஹாப்பி சண்டே. இனிமேல் ரெகுலராக வீடியோ போடணுங்க. அப்புறம் இன்றைக்கெல்லாம் என்ன சமையல், எல்லாத்துக்கும் நான்வெஜ் என்ன எடுக்கிறீங்கன்னு சொல்லுங்கள். நீங்கள் போகிற கமெண்ட் பார்த்தா நான் போய் எடுக்கணும். இன்னும் நான் முடிவு பண்ணல. நேற்று நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா கேரட் பீன்ஸ் பொரியல், அப்புறம் வந்து ரசம் வச்சேன். ச சூப்பராக இருந்துச்சுங்க ரசம் உண்மையிலேயே. ஏன்னா இந்த அளவுக்கு நீயா வச்ச அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அப்புறம் அதுவே மிச்சமாக இருக்குதுங்க வீட்டில். அதே இன்றைக்கி காலையில் சாப்பிட்டுக்குவேன். மத்தியானத்துக்கு தான் ஏதாவது நான்வெஜ் எடுப்பேன். நீங்கள் என்னென்ன கமெண்ட் பண்ணுறீங்கன்னு பார்த்துட்டு. அப்புறம் வந்துட்டு இந்த மருந்து பேக் பண்ணுறது, போய் மருந்து வாங்கிட்டு வர்றது, இதெல்லாம் வீடியோ போட்டிருந்தேன். இப்போ அது வீடியோ போடாதனால என்னென்னா விட்டுட்டிங்களா அப்படின்னுலாம் கேட்டீங்க. ஆல்ரெடி போயிட்டு தான் இருக்குங்க. போட்ட வீடியோவுக்கே நம்மளால் மெசேஜ் பண்ண முடியல. நீ மறுபடியும் நான் மறுபடியும் நான் வீடியோ போட்டு வச்சுங்க, மறுபடியும் மறுபடியும் கூப்பிட்டே இருப்பாங்க, ஃபோன் பண்ணிட்டே இருப்பாங்க. அவ்வளோ கஷ்டப்படுறாங்க. என்ன பண்ணுறது, இப்போ நம்மளால் முடிஞ்சதை பண்ணிகிட்டு இருக்கோம். அது போயிட்டு தான் இருக்குங்க. என்ன நிற்கிறக்கு நேரம் இல்லை, வீடியோ போட்டு சொல்கிறாங்க, உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்குலாம் நேரம்லாம் போயிட்டு இருந்துச்சு. நீ ஃப்ரீ ஆயிடுவே, எல்லாத்துக்கும் அதுக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணியாச்சு. நம்ம எப்பவும் போல் வீடியோ போடுறதுக்கு எல்லாத்துக்கும் ரெடி பண்ணியாச்சுங்க. ஃப்ரீ ஆகிட்டு நம்ம ஃப்ரீ ஆகிட்டு அப்புறம் பேசிக்கலாம் உங்ககிட்ட அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், எல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் நான். ஒரு சின்ன காலையில் எப்பவுமே நம்ம எந்திரிச்சோம்னா என்னடா நம்ம அப்பப்போ ஏதாவது எடுத்து வீடியோ எடுத்து போட்டுட்டே இருப்போமே, எதுவுமே போடுறது இல்லைன்ட்டு இப்போ அப்டேட் பண்ணுற ஒரு சின்ன அப்டேட்டு. மறக்காமல் இன்றைக்கி என்ன ஸ்பெஷல்னு கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் நாம தான் அதுக்கப்புறம் தான் நான் நான்வெஜ் எடுத்து மத்தியானம் அதுக்கு தனி உங்களுக்கு வீடியோ போடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.